அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் கிறிஸ்தவ வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. சிலர் கடமை உணர்வோடு இன்னைக்கு ஜெபம் பண்ணாட்டி ஆண்டவர் கோச்சுக்குவார், ஆகையினால கொஞ்ச நேரமாவது ஜெபம் பண்ணணும்னு சொல்லி சில வசனங்களை வாசித்து ஜெபம் பண்ணுவாங்க. சிலர் மனப்பூர்வமாய் முழு மனதோடு கூட, கண்ணீரோடு கூட, பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணுவாங்க. இன்றைக்கு ஒரு அருமையான வசனம் நாம எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கிறது. தானியேல் 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. ஜெபத்தில மிக முக்கியமா ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளணும். மனதை செலுத்தி முழு மனதோடு கூட ஜெபிக்க வேண்டுமாம். தானியேல் அப்படிதான் ஜெபிக்கிறார். அவருடைய ஜெபமே முழு மனதோடு கூட இருக்கும். ராஜாங்கம் முழுவதும் தரியு ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்ட போதிலும், அதற்கு முத்திரை போடப்பட்டது என்று அறிந்து கொண்ட போதிலும், வழக்கத்தின்படியே தானியேல் ஜெபம் பண்ணினதை நாம் வாசிக்கிறோம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய ஜெபத்தை நான் விட்டுட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முழு மனதோடு கூட ஜெபிக்கிற மனிதன் தானியேல். அவரை குறித்து இந்த வசனத்திலே தேவதூதனை சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் ஜெபம் கேட்கப்பட்டது. எப்படி தானியேல் மனதை செலுத்தி ஜெபித்தார்? நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் நீ மனதை செலுத்தினாய். நிறைய நேரம் நம்ம ஜெபிக்க போகும்போது நிறைய பெட்டிஷனோடு கூட தான் நம்ம ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு போவோம். இது இல்லை ஆண்டவரே, அது இல்லை, அங்க நிறைய தேவை இருக்கு, அதுல எனக்கு உதவி செய்யுங்க, இப்படி நிறைய காரியத்தை நம்ம தேவைகளுக்காக தான் ஜெபம் பண்ணுவோம். ஆனா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவனோடு நெருங்குவதற்கு நாம ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது மற்ற தேவைகள் சந்திக்கப்படும். அதனால்தான் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி அந்த ஜெபம் கேட்கப்பட்டு தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வந்ததை நாம் பார்க்கிறோம். அதே போல அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் கொர்நேலியுவை குறித்து நாம வாசிக்கிறோம். 2வது வசனத்துல, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்திருந்தான். ஜனங்களுக்கு தான தர்மம் செய்து எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான். முழு மனசோடு ஜெபம் பண்ணிட்டே இருந்தான். அப்ப தேவதூதன் தரிசனமாகி சொல்கிறார், கொர்நேலியுவே, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்று அப்போஸ்தலர் 10:4 வாசிக்கிறோம். அப்ப நம்ம மனதை செலுத்தி முழு மனதோடு கூட அர்ப்பணிப்போடு ஜெபிக்கிற ஜெபம், அதுலயும் குறிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நான் உங்க கூட நெருங்கணும் ஆண்டவரே, உங்களை தேடணும், பரிசுத்தமா வாழணும், உண்மையா இருக்கணும், நான் எல்லாவற்றிலும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு கூட நம்ம ஜெபிக்கிற ஜெபம் நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, எல்லாருக்குமே ஒரு ஆசீர்வாதமா மாறுது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே நீங்க வழக்கத்தின்படி ஜெபிக்கலாம். ஆனா முதலாவது எப்படி ஜெபிக்கணுமா? மனதை செலுத்தி ஜெபிக்கணும், முழு மனசோட, அதுல ஒரு ஈடுபாடோடு கூட ஜெபிக்கணுமா. இன்னைக்கு கண்டிப்பா ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரசங்கத்தை கேட்ட உடனே கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறது, அல்லது சில காரியங்களுக்காக தேவைகளுக்காக கொஞ்ச நேரம் ஜெபம் பண்றது, அப்புறம் ஜெபத்தை விட்டுறது அப்படின்னு இல்லாதபடிக்கு முழு மனதோடு கூட ஒரு அர்ப்பணிப்போடு ஈடுபாடோடு கூட ஜெபிக்கிற ஜெபம் ஒரு பயங்கர ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். தானியேல் அப்படி ஜெபித்தார், கொர்நேலியு அப்படி ஜெபித்தார். ஜெபிக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாருமே முழு மனதோடு கூட ஜெபம் பண்ணாங்க. யாக்கோபு ஜெபம் பண்ணார் யாப்போக்கு ஆற்றங்கரையில, தேவரீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். அவரை பிடிச்சிட்டாரு, காலை பிடிச்சு அழுது கெஞ்சினார் என்று ஓசியா புத்தகத்திலே வாசிக்கிறோம். அப்ப நம்முடைய ஜெபம் முழு மனதோடு கூட இருக்கும்போது அங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரும். நீங்க நிறைய நேரம் ஜெபிக்கலாம். நிறைய ஜெபிக்கிற பிள்ளைகள் முழு மனதோடு கூட நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருக்கலாம். இன்னைக்கு ஒரு காரியம், முழு மனதோடு கூட, இன்னும் மன நிறைவோடு கூட, ஈடுபாட்டோடு கூட இன்னும் அதிகமா ஜெபிக்கலாம். நிறைய போராட்டம் வரும் சூழ்நிலைகள் நிமித்தமா. ஜெபிக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் வரும், நிறைய சோர்வுகள் வரும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அற்புதம் செய்வார். தாமதம் கூட வரலாம், ஆனா அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆக ஜெபிக்கிற பிள்ளைகள் ஈடுபாட்டோடு கூட ஜெபிப்போம், முழு மனதோடு கூட ஜெபிப்போம், மனதை செலுத்தி ஜெபிப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். சேர்ந்து ஜெபிக்கலாமா?
அருமையான பிதாவே, எங்களுடைய ஜெபம் தானியேலுடைய ஜெபத்தைப் போல தேவனை அறிகிற அறிவை அடையவும் பயபக்தியோடு கூட ஆண்டவரை தேடவும் எங்கள் முழு மனதை செலுத்தி நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. கொர்நேலியுவைப் போல தேவ சன்னிதானத்தில் எங்கள் ஜெபம் நினைப்பூட்டுதலாய் எட்டும் அளவிற்கு நாங்கள் தாழ்மையாய் தேவ சன்னிதானத்திலே ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய ஜெபம் எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்தை எட்டுவதாக தாழ்த்துகிறோம். இயேசு இரட்சக நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. Amen.